வயது போல அறியாத பருவம் போல, ஐந்து வயது போல அறியாத பருவம் போல, பிஞ்சு மனமானே நடி அம்மா, உன்னை பிரிய மனம் இல்லையடி அம்மா. பிஞ்சு மனமானே நடி அம்மா, உன்னை பிரிய மனம் இல்லையடி அம்மா. பாலுக்கு ஏங்கியழும் பச்சை குழந்தை போல, பாலுக்கு ஏங்கியழும் பச்சை குழந்தை போல, மத்தியில் நான் அழுதேன் அம்மா, எனக்கு பக்கபலம் இல்லையடி அம்மா. ஐந்து வயது போல அறியாத பருவம் போல, ஐந்து வயதை போல அறிய முத்துமாரியம்மனுங்க ஐயா.
ஆர்வத்தை உள்ளம்மா முட்டு அழகா வரீரே சாமியே. அத்து ஆ ஏன் சாமி, என்ன சாமி சாமி சும்மா அம்மா முட்டு அழகா வரீரியே.
ஆமாங்க,
அத்து ஆர்வத்தை உள்ளையோ. ஆ உன் பேர் என்ன வரும் சாமி?
என் பேர் சக்திங்க ஐயா.
சத்தி சாமியா?
ஆமாங்க.
சரி சரி சரி, வரிப்பா வரிப்பா வரிப்பா, நல்லா அழகா வரீரே. பாக்க தெரியுமா?
ஆ இல்லைங்க, அது தெரியாது.
தெரியாது. சரி, நான் போய் கூப்பிட்டுக்காரேன். போடு போடு சாமி கும்பிடு சாமி.
ஐந்து வயது போல அறியாத பருவம் போல, ஐந்து வயதை போல அறியாத பருவம் போல, பிஞ்சு மனமானே நடி அம்மா, எனக்கு பிரிய மனம் இல்லையடி அம்மா.
பத்து ரூபா வந்திருக்கியாம்மா சாமி, அழகா இருக்கே. உனக்கு முட்டு அழகா இருக்குங்கக்கா. போடு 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 சாமி, போடு சாமி, நல்லா அழகா.
பித்து பிடித்ததென்று பெத்தவர்கள் பேசிடவே, பித்து
அத்தே என்னம்மா நான்
நீ யாரு?
பிடித்ததென்று பெத்தவர்கள் பேசிடவே, மத்தியில் நான் அழுதேன் அம்மா,
என்னவா என்ன
ஐயோ, யாரு என் முகத்தை மறைச்சது?
என்னம்மா சொல்லு.
எனக்கு பக்கபலம் இல்லை
ஆறு வருதுடா,
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
ஆறு வரலம்மா.
அடி அம்மா.
என்ன அழைச்சது யாரு?
ஒன்னே அழைச்சதாளா?
ஐந்து வயது போல
ஓப்பா, வர
ஆ
அறியாத பருவம்
சொல்லுங்க, எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
ஆறு வர சொல்ல எல்லாத்தையும்டா.
அறியாத பருவம் போல, பிஞ்சு மனமானே நடி அம்மா.
ஐயோ, என் முகத்தையே மறைச்சிருக்கிறீங்களே, என்னை ஏன் இப்படியே பண்றீங்க?
ஆ
ஓ, அங்காரம் ஏறுது,
அங்கே ஏறுதா? என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு?
நெருப்பா எரியுது.
என்ன வேணும் சொல்லுப்பா, உனக்கு என்ன வேணும் இப்போ? சாமின்டா கேட்குவேன்.
சாமி, ஒரு படையில படையில போடுங்க.
நாரியம்மாளாண்டா என்ன என்ன மம்மிண்டு வா. என்ன வடையில பிரியாணியா?
ஐயோ, பெரிய படையில ஒண்ணு போடுங்க.
பிரியாணி ஓடவா சாம்பார் சோறா?
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி.
ஆ
ஆத்தாடி ஆத்தா,
இந்த மாதிரி நேரத்துல வீரங்கள்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா?
எத்தனை பேர்
ஐயோ,
எதுக்கு இருக்கீங்க?
எல்லாம் என் பக்தர்கள்.
உன் பக்தர்களா?
ஆமா,
எங்க வந்தீங்க பூரா?
தாயே ஆதிபராசக்தி அம்மா.
அம்மா தாயே ஓம் சக்தி பராசக்தி அம்மா.
ஆ
நிறுத்துக்கிற வந்துட்டேன்ல, வாங்க இப்படி வாங்க.
ஆ ஆற வர சொல்ற? நான் போய் கொடுக்குறேன்.
அம்மா தாயே பராசக்தி.
ஆ என்ன உங்க உங்க குறைகளை தீர்த்து சொல்லுங்க.
தாயே இத்தனை வருஷம் வராதடி, இப்ப ஏன் தாயே திடீர்னு வந்து?
கொஞ்சம் இங்கே வாங்க. பரவாயில்ல, கொஞ்சமா ஈனக்குள்ளதான் வா. நைட்டோட பரவாயில்ல. ஆறு ஒரு உள்ள ஆபத்துல குளம் சூப்பரா போட்டிருக்க சாமி உருவம் வந்துருக்கா.
சாமியவா?
ஆமா, குளத்துலேயே சாமி அழகா வந்துருக்கா பாக்கியா.
என்ன செய்ய சொல்ற?
அப்ப நான் பொய்யா சொல்றேன், வந்து பாரு. இப்போ அந்த நாகரிகமான சாமியார் வந்து அப்புறம் ஒரு மூணு வந்து ஆடுறான் பூரா ஆட்டமான ஆட்டம்.
இங்கேயும் வந்துட்டாளா அவ?
நான் இத்தனை கூப்பிட விட விடாட்டி அம்மாலாம் நடக்க முடியாது.
சையா
நீ வந்தா விளையாடி கூப்பிட்டுக்காண்டு வேற சொல்றான், மே கூட்டு வர
அப்ப நான் வந்து எச்சா ஆடுவா சையா?
கூப்பிட்டுக்காண்டு வேற சொல்றான்.
நான் வாரேன்னு சொல்லியும்
ஆ உனக்கு பார்த்துக்கிட்டா லாக்கின்றேன், கூப்பிட்டுக்கான்றான்.
என்ன
வந்து வாரே அவன் ஆட்டத்தை எத்தனை பேர் ஆடுறான்னு பாரு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
பச்சலிலே நீராடி
ஆ
அம்மா
குங்குமத்தால் போட்டு வைத்தேன்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பாத்து.
ஆ
அந்த பூவான காரியம்மா மருளாடி வந்துடம்மா.
ஆ பாத்தியா? ஆ
உனக்கு ஒரு கொட்டு வேற, உனக்கு ஒரு கொட்டு வேற போன.
நீ சேர்ந்து பாடி செஞ்சா பாச்சா?
அம்மா தாயே அம்மா பராசக்தி ஓம் சக்தி அம்மா சாமி மன்னிச்சு.
நீங்களா ஏய் இங்க வா. இரு. பதாசக்தி இல்லம்மா, பராசக்தி சொல்லு.
அத்தை
வந்துட்டா என் தங்கச்சி, வந்துட்டா என் தங்கச்சி.
இரு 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 இரேண்டி ஒரு நிமிஷம்.
என்ன பாக்கியா?
நெத்தியே சரியில்லை சார், நிறைய பக்கம் சாமி ஆடி இருக்க மாட்டேங்குது. இரு இருமா இரு.
இந்த நீ சொல்லுவே நம்ம பந்த காலுண்டு. ஏயா
ஓகேவா?
பாத்திரம்
ஏங்க அடிக்கிற பார்த்தா போட்டு உடனே அண்ணி பிடிச்சா.
பொழிச்சா எப்படி வந்து உழுவா பாரு சார். பிடிச்சா சாயா வா சாயா.
ஆமா, உருளு போட்டு ஊற்றி விடு பாக்கியா, ஊற்றி விடு.
நின்னு சார், நின்னுமா நின்னுமா. விடு சாயா, விட்டு சாயா, வா சாயா.
ஆமா
இன்னொரு ஆள் யார் சாயா? உனக்கு என்னம்மா?
என்ன சொல்லி வருது பாக்கியா?
வா
என்ன குத்துன்னு வரு,
சாயா, வா சாயா. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் பிடிச்சி. ஆ இரு சார், முடிஞ்சிச்சு அவ்வளோதான்.
தூக்கு வைக்க முடிஞ்சுச்சா?
துண்ணூறு வச்சா அவ்வளோதான் சார், நின்றுக்கணும். ஆ
அந்த நாரி மரம் என்ன செய்யுது?
இரு சாயா.
இன்னொரு சிந்தால ஆ
சாயா சாயா சாமிக்கு மதிப்பு கொடுத்து துண்ணூறு வச்சா தீர்த்தம் போட்டால் அந்த அம்மா நின்றுக்குச்சு.
ஆ இந்த
துண்டு வச்சு இந்த சாமி நின்றுக்குச்சு.
ஆ இந்த நீ
நீ வாம்மா.
ஆ
குங்குமம் வச்சு விடு வச்சு விடு.
குங்குமம் வச்சிடவா?
சாமியை உட்கார வச்சுட்டு தான் வந்ததுக்கு என்னன்னு காரணம் கேட்கணும்.
ஆ
இருமா. ஆ
எல்லாத்தையும் இப்படி அடக்கிட்டீங்களே.
ஆ
உன்னை அடக்க முடியாதா எங்களால?
ஆ
படையில போடுங்க, நான் போயிடுறேன்.
கோயிலு கும்பிட்டோம், அங்க வந்த நாயம்.
ஆ
வீட்டுல ஆடி வெள்ளிக்கிழமைக்கு சாமி கும்பிட்டோம், அங்க வந்த நாயம்.
ஆ ஆ ஆ யாரு பார்த்தா
ஆறு பெத்த புள்ளைய அங்க பாரு சாயா, எப்படி சாமியை பாரு சாயா.
ஆ எப்படி அழகா வச்சு பாரு.
உன் பேர் என்ன சாமி?
என் பேர் சக்திங்க ஐயா.
சக்தியா?
ஆமாம்,
பேரே பாரு, அந்த ஆத்தா பேரே வச்சிருக்கிறாங்க அந்த அவளுக்கும்.
ஆ
உன்னை பெத்தவங்க சாமி உண்மையாலுமே கொடுத்து வச்சவங்க. இந்த அம்மாவை மட்டும் தான் வரவே, எல்லாத்தையும் வரவே சாமி. சாமி போட்டு ஆ
எல்லா அம்மனுங்களும் வரேங்க.
எல்லா அம்மனும் வருவாளாம்.
எல்லா அம்மனும் வரேங்க.
சரி, கிட்ட வந்துட்டு வா. ஆண்டவன் ஒரு சக்தி எப்படி கொடுத்துருக்குது பாருங்க பிள்ளைக்கு, என்ன அழகா வரைஞ்சிருக்கிறா பாத்தீங்களா? இந்த மாதிரி தெய்வ பிறவியா பிறந்து இந்த பூமியில வந்ததுக்கு அப்புறம் பிள்ளைங்களுக்கு ஒரு ஆண்டவன் ஒரு சக்தியை கொடுத்து அவங்க யாரு படைச்சாங்களோ அவங்களையே வரையறதுல ஒரு கொடுப்பனை. இந்த மாதிரி நல்ல ஜென்மங்களும் இந்த ஒரு பிறவி எடுத்திருக்குது. இந்த பாரு, அந்த காலுக்கெல்லாம் சாமி வந்தா எந்த காலை பிடிக்கணும்னு எங்க ஒரு படம் வரைஞ்சாலும் வந்துடுறான்.
ஆ ஆ ஆ
வேப்ப மரத்துக்குள்ள சாமி அலங்காரம் பண்ணி நம்ம சாமியை கும்பிட்ற சமயபுரத்தானே அங்கேயும் வந்துடுறான். கோயிலில் கொண்டு போய் சாமி கும்பிட்றோம், அங்கேயும் வந்துடுறான். என்ன சாமி உனக்கு பிரச்சனை?
படையில போடுங்க, நான் போயிடுறேன்.
படம் வரைஞ்ச இடமெல்லாம் படையில போட முடியுமாடி? ஏண்டி கோயில்ல போடுவாங்க நாயம்.
நான் போக மாட்டேன். இந்த ஊரை ஆட்டி படைக்க போக மாட்டேன்.
பாக்கியா பாக்கியா அது என்ன படைன்னு?
அது என்ன படையில இருந்தாலும் சரி.
சிக்கன் பிரியாணி
ஏ என்ன சாமியா
போகாது, போகவே போகாது. நீங்க என்ன போட்டாலும் போகாது.
சையா?
ஆ
ஐயோ நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல சையா, நீ வேற என்ன கூட்டு வந்துடுறியா?
ஆ நீ என் உன்னாலே சமாளிக்க முடியல, நான் எப்படி சமாளிப்பேன்?
இது யாரு? இந்த மகேஷ் வாரா?
ஆ வாங்க வாங்க.
ஓம் சக்தி பராசக்தி அதுதான் வந்திருக்காங்க.
எப்படி பாரு சாமி பாருக்களே மகேஷ் அக்கா, சாமி பாரு.
ம் வா சாமி, எனக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி, எனக்கு ஏதாவது சொல்லு சாமி, என் வேதனை தீர்த்து விடு
அதை சொல்லு.
அங்க அங்க வைங்க அதை.
சாமி. ம் வச்சுட்டேன்
ஏமா
இப்ப கேளுங்க, உங்க மனக்குறைகளை கேளுங்க.
என் மானம் கட்டவளே, ஆறுகிட்ட வந்து கேட்கற?
சாமி. நான் கஷ்டப்படுறேன்னு சாமிகிட்ட கேட்க வந்திருக்கேன். தொட்டு கும்பிட்டு எனக்கு ஏதாவது
ஏ பைத்தியக்காரி, இங்க உளுந்து கும்பிடு, சாமிகிட்ட உளுந்து கும்பிடு, அவங்ககிட்ட போய் உளுந்து கும்பிடுற.
சாமி இவ்வளோ சாமி தானே.
என்ன சாமி அவ?
ஆ
விடு. சாமி தான் இதான் சாமி. சாமினா எப்பேற்பட்ட சாமி ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வரணும். என்ன ஒரு மணி நேரம் சாமி ஆடிக்கிட்டு இருந்தா? சாமி ஆடுறவங்களை அத்தனை பேத்துக்கு மதிப்பு கொடுத்து ஒரு தீர்த்தம் போட்டா ஒரு துண்டு வச்சா நின்னுக்கணும். அந்த ஆத்தாவுக்கு அதுதான் மதிப்பு மரியாதை. சும்மா ஆடுறாமா பிரியாணி கேட்டுக்கிட்டு கோழி கோழிக்கறி கேட்டுக்கிட்டு.
சாமியை கும்பிடு இப்ப. நல்லா வந்து சாமியை கும்பிடு.
ஆமா இதெல்லாம் ரொம்ப மோசம் முடியும்.
சாமியை பாருங்க, அழகா வந்துருக்கா பாருங்கக்கா. ஆ இதை கும்பிடுங்க.
நல்லா எல்லாத்தையும் நல்லா வை சாமி.
ஆ
ஏசையா தின்னி பாரு சாமி. இது ஒரு சாமி, அவ சாமி கேட்க வந்து என்ன சொல்றது தான் ஒரு கேக் வாங்கிட்டு வந்துட்டேன்.
எனக்கு ஏதாவது சொல்லு சாமி.
இன்னும் வேற என்ன உனக்கு சொல்லணும்? வேற என்ன சொல்லணும்? தின்னுபிட்டு சொல்லுவா, அதான் வாங்கி தர சொல்லுவாங்க. அந்த கூடு.
ஆமா எல்லாம் கொடுமையா கண்டமா வாய்க்கா
இரு கண்டம்மா அதோட வசையா இன்னைக்கு எப்படி இறங்கும்னு மட்டும் பாருங்க சாமியை.
அவள் குளிக்க போனவங்களாம் குளிக்க வந்துட்டேன்.
எந்த அளவுல இறக்கி விட்டு இன்னைக்கு அதான் பாரு படுகளத்தில் நபர் சையா.
ஆ
பொன்னர் சங்கர் கதை பார்த்துருப்பீங்க. பதினஞ்சு நாள் இருபது நாள் அந்த பாரதம் நடத்துவாங்க. பொன்னூர் சங்கர், வையமலை சாம்பவன், அப்புறம் வந்து தங்கா, குன்னடையா, குன்னடையன் தாமரச்சி அவங்க பொண்டாட்டிலாம். அந்த பொன்னர் சங்கர் கதையில முடிவு நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா படுகளம் போடுவாங்க. அந்த படுகளத்தில் விழுந்ததுக்கு அப்புறம் தீர்த்தம் கொண்டு எழு தெளிச்சாதான் அந்த தங்கா வந்து எழுப்பிட்டாதான் அந்த அண்ணன்மாருங்க எந்திரிச்சு வருவாங்க. அந்த அவங்கெல்லாம் அப்படி கிடக்கு பாருங்க படுகளத்தில். இந்த சாமி தங்கம் அவங்க வீட்டுக்கு எந்திரிச்சு போயிருங்களா இல்லை படுத்திருக்கீங்களா?
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல.
ஏமா நீ? ஆமா சரி.
கிட்ட
இது என்னவோ தரையிலேயே நட்டு சாட்டுக்குது. ஏமா நீ வரைய சாமி படுத்துக்கிறியா?
நான் நான் லூசு தாங்க, நான் லூசு.
சரி
நாரியமலா சரி பாக்கியா எனக்கு ஒன்று கொடுத்தா.
பாக்கியம் உனக்கு ஒன்று கொடுத்தாலா? நீ அவள்லேயும் ஒரு ஒலுச சிரிக்கி இதை போய் வாங்கி தின்னுட்டு உக்காந்துக்கிறியா சார்? என்ன கேவலம் கட்டு போறதுக்கு. ஐயோ
என்ன கவலை ஏன் கேட்க
இன்னும் மலை ஏறல, ஏதாவது சொல்லு சாமி.
கேசு வாங்கிட்டல.
இந்த சாமி
நீ திங்கிறத பார்த்தாலே
அவன் அப்புறம் சாப்பிடுங்க சாமி.
நீ சாமி சொல்ற மாதிரி தெரியல.
சாமி இந்த சாமி சாப்பிடு சாமி சாப்பிடு சாமி சாப்பிடு சாமி சாப்பிடு சாமி சாப்பிடு சாமி.
இங்க பாரு
அந்த சாமிக்கு இல்லை. இந்த சாமி சாமி இந்த கொஞ்சம் சாப்பிடு சாமி. பிரசாதம் பிரசாதம் அடிக்க போராடியே எந்திரிக்கடியே எந்திரிக்கடியே
பூச்சு
சாமி, வேற ஏதாவது உங்களுக்கு வேணுமா?
ஓடியாங்கடி ஓடியாங்கடி.
வீட்டு போ, வீட்டு போ. கோலத்தை கோ சாமிய நீங்க எல்லாம் ஒரு தீனிக்கு தீ தீனிக்கு வந்து தீனி வருவியா? வருவியா? இந்த பக்கம் வருவியா? நீ வருவியா? சாமி உங்களோட செட்டு சேர்த்துக்கிட்டு நீ மானங்கட்ட சாமி பேரை சொல்லி ஏதாவது பழனி வச்சுக்கிட்டி இங்க பாரு. இது எடுக்கிறவளுக்கு வேற சிரிப்பு தாங்க முடியலமா, வேற சிரிப்பு சிரிப்பு காட்டி விட்டுறாமா. இந்த பெரிய குந்தாணி ஒண்ணு நொறுக்கி போட வேண்டியா? எதுக்கு இந்த சிரி சிரிக்கிற?
வாமா என் பக்தி, என் பக்தர்களை வர சொல்லும்மா.
யாரு உன் பக்தி?
வந்துட்டேம்மா.
ஐயம்மா
ஆ சொல்லுமா சொல்லுமா.
இந்த ஆண்டி மட்டும் நீ சரி தள்ளி விடுங்க. நீங்க தனியா வந்து எங்கிட்ட கேளுங்க.
நீ போ சாமி, நீங்களாம் போங்க. ஆ ஆ சொல்லுங்க.
ஆ கிரௌடு
நானு நாரியமலா நானு
ஆ
கூப்பிடுறேன்.
ஆ சொல்லு சாமி, நல்லா வார்த்தையா சொல்லு,
கூப்பிடுறியா?
அதாவது ஏழு வெள்ளிக்கிழமை மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, கோழி பிரியாணி,
நல்லா வார்த்தையா சொல்லு சாமி. ஆ ஆ ஆ ஆ
கார பிரியாணி,
காடை பிரியாணி, கவுதர் பிரியாணி.
ஓ ஆ
இதெல்லாம் ஆக்கி எருமா ஏழு வெள்ளி
முட்டை பிரியாணி.
மித்தவங்க பேச்ச கேட்காத கேட்காத.
இரு இரு ஏய் நாகரிகமெல்லாம் இரு. ஏழு வெள்ளிக்கிழமை சொல்லியிருக்குதுல அம்மா.
ஆமாம்.
இந்த ஏழு வெள்ளிக்கிழமை செஞ்சு உன் அக்கம் பக்கத்துல யார் சாப்பாடு இல்லாம இருக்கிறாங்களோ, அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம இருக்கிறாங்களோ, சாமிக்கு வந்து சுத்த சைவத்தை, அதாவது சுத்தமான சாமிக்கு சைவத்துல சமைச்சு பூசை பண்ணுவாங்க.
ம் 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 ம்
அசைவம் சாப்பிட்ற சாமிங்க இருக்குது.
இருக்கு.
சரியா? இது எந்த சாமின்னு நமக்கு இன்னும் தெரியல.
தெரியல.
அதனால யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. சாமி பிரியாணி கேட்குது, என்ன பிரியாணிலாம் கேட்குது இந்த சாமி தப்பா நினைச்சுக்காதீங்க.
ம்
வெரைட்டி வெரைட்டி வரவும் அதுக்கு வந்து சாமி மேல அந்த பிரியாணி மேல ஆசை வந்துச்சு. நிறைய சாமி கெடா வெட்டி எனக்கு பொங்க வைங்க, கோழி சாப்பாடு இருக்கும்பாங்க. இந்த சாமி நாகரிக மாலாவுக்கு வந்திருக்கிற சாமி என்ன கேட்குதுன்னா பிரியாணி போட்டு கொடுங்கன்னு சொல்லுது. அதனால தப்பு இல்லை இல்லைங்களா? அதெல்லாம் நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
இது ரீமேக்ஸ்.
ஆமா, இந்த ஏழு வெள்ளிக்கிழமை இந்த சாமி சொன்னுச்சு இல்லையா, ஏழு வெள்ளிக்கிழமை இதெல்லாம் செஞ்சு உன் அக்கம் பக்கத்துல யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அன்ன ஆகாரத்தை கொடுத்து சாப்பிட வச்சுன்னு வச்சுக்க, உன் மனக்குறையெல்லாம் தீர்த்து போடுவான் அந்த ஆத்தா.
ம் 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 ம்
மிச்ச மீதியாச்சும் அங்க கொண்டு வந்துருங்க.
யாருக்கு கொடுக்க? யாருக்கு மிச்சம் மீதியானா?
இந்த உடம்புல ஏறி இருக்குன்னு அவளுக்கு தான்
ஆறு இருக்கு உடம்புல.
அவ பேர் தான் இன்னும் வரலையே,
மாலா.
ஆ
எந்த சாமின்னு இன்னும் வரல. அந்த பிரியாணி கேட்கிற சாமியை தான் நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
சொல்லு சாமி.
ஆத்தா நீ வா, எந்த சாமியா இருந்தாலும் பாரு, இந்த பிரியாணின்னு சொல்லி கேட்கறீல்ல, அந்த சாமியோட பேர் என்ன அப்படின்னு தான் நாங்க கேட்கிறோம். அந்த வாப்பூட்டு திறக்க மாட்டேங்குதுமா, மற்றதெல்லாம் சொல்லிடுது. அந்த
பிரியாணி தான் சொல்லுது.
நீ இப்போ கப்பத்துக்கு வச்சா எப்படி சொல்லு? ஒரு சூடத்தை பொருத்தி ஒரு பழந்தேங்காய் வச்சு கேட்டால் சொல்லு.
சூடத்தை பொறுத்து கேட்டா சொல்லுமா?
ஆ ஒரு சூடம் ஒரு பழந்தேங்காய். என்ன சாமி?
இந்த எடுத்துட்டு வர செய்யா, பழந்தங்க வேணாம் செய்யா,
ஆ ஆ ஆ
சூட எனக்கு கையுக்கெல்லாம் கொடுக்காதீங்க. என் பூமாதேவியில வச்சு கும்பிடுங்க.
பூமாதேவியில வேணாம்மா.
ஆ ஆ ஆ ஆ
நான் வந்து என்ன தெரியுமா செய்ய சொல்றேன், கையில ஏத்துறேன் கற்பூரத்தை வாங்கி நான் இந்த சாமின்னு சொல்லி அந்த புள்ள நாவலை போட்டு முழுங்கட்டும், அவ்வளவுதான்.
வைங்க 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 டக்குன்னு அஞ்சு நிமிஷம் தான், பத்து எண்ணுவேன்.
வர வர இரு.
அதுக்குள்ள வச்சாதான் இல்லைன்னா இல்ல. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஓடி போடுவாளா?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, அவ்வளவுதான். இதுக்கு மேல சாமி கையில ஏற்ற மாட்டேன்.
கேட்க மாட்டியா?
அவ்வளவுதான், டைம் முடிஞ்சு போச்சு.
டைம் முடிஞ்சு வச்சா நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன். எனக்கு கொஞ்சம் கொடுத்து வச்சுக்கிறேன் சோறு.
ஆ இப்பதானப்ப பேசியிருக்கோம்.
ஆ எனக்கு கொஞ்சம்
அது
வந்துருமா? ஏமாற்றிட்டு போடுவாங்க.
மா ஆமாங்க,
சொல்லுமா.
அதாவது பிரியாணி போட்டு படையில போட்டு ஆ ஏழு வகை பிரியாணிமா.
ஆ எத்தனை பிரியாணி சொன்னீங்க? எத்தனை பிரியாணி? ஏழு வகை பிரியாணி. ஆ
உனக்கு என்ன கை கிடைக்குதோ எல்லாம் போட்டு பிரியாணி பண்ணிரு.
சரி சாமி. உனக்கு ஆ உனக்கு இல்லாததா போடுறேன்.
சரிங்களா?
அவர் மகேஷ் கை காமியாத்தான்
ஆ
ஆஹா
சாமி. எந்த குறையா இருந்தாலும் இங்க பாரு மகேஷ், நீ
ஓ
ஆ ஆ
என்ன குறைய நினைச்சு வந்தியோ அந்த ஆத்தா இப்ப அந்த சாமி தீபாரணை காமிச்சு அது அது அமையிற வரைக்கும் கையில வச்சிருக்கோம்.
ம்
அந்த ஆத்தா வச்சிருந்து நாவல போட்டு உனக்கு நல்ல வாக்கு கொடுக்கும், வாங்கிக்கோ.
சரி சரி சரி.
ஆமா அம்மா மேலே போட்டு விட்டுருவாளோ?
காத்து பாலா போன காத்து இப்பதான் இந்த பராசக்தி சாமி ஆடும்போது பா ஈராயா ஈராயா பரா இருமா பராசக்தி சாமிக்கும் பராசக்தி இந்த ஆட்டம் ஆடுறான்.
என்னுடைய சக்தி
பாவம் காத்து வேற. இரு இருமா நாகரி மாலா. சரி சாமி வேற
பிரியாணி மாதிரி ஆயிடுச்சு.
இங்க பை.
சோ
ஏன் நாவல போடுமா?
அத்தை பெருசு போட்டு அடைச்சு ராஜா வருவான். அடைச்சுக்குமே அதுவே. வேணா நீங்க வர எடுத்து போட்டுக்கோங்க.
என்ன செய்யா
நீ அப்ப கொடுத்துட்டா.
என்ன செய்ய அமுத்த என்னடி இத்த தண்டியை பொறுக்கி ஏ இப்போ வச்சு நாலான்னு ஒருக்கி விட்டான். என்ன சாமி இப்படி நாலான்னு ஒருக்கி விட்டாளுங்க?
கையெழுத்து.
ஏசையா
ம்
ஆ
சொல்ல வந்தது எனக்கு.
இரு இரு.
இந்த பிரியாணி மாறிதாயி
ஆ
ஆ
நான் சொல்றது என்னன்னா,
ஆ
ஆ
உனக்கு எல்லா கஷ்டத்தையும் தீர்த்து
ஆ
நான் வழி நடத்துறேன்.
சரி சாமி.
போயிட்டு ஸோ அடுத்தது காணிக்கு காணிக்கு பீஸ் பீஸ் கொடுத்துட்டு போங்க.
ஆ சரி சாமி. நீதான் ஏழு பீஸு கேட்டிருக்கீங்க, அப்புறம் என்ன? ஏழு பீஸு கேட்டிருக்கேன், ஒன்று ரெண்டாவா கேட்டிருக்கேன், ஏழு பீஸ் கேட்டிருக்கேன்.
ஏழு பீஸ் கேட்டாலும் இங்க ஒரு பீஸ் அமுக்கணும்.
சரி அமைக்கிறேன்.
ஆ
என்ன சொல்ல போதாயா அப்படின்னு
அந்த சோழாயத்தை எடுத்து கையில கொடுங்க கொடுங்க.
சிரிக்காத செய்யா நீ எல்லாம். சாமி இது
கையில கையில மறு பேச்சு பேசக்கூடாது.
ஏ என்ன பைத்தியக்காரி
கையில் கொடுக்கணும்.
ஆ சரி.
இது
சோழாயத்தை கையில கொடுக்கறது.
ஏண்டி சூடத்தை கொடுத்தேன் தாங்க முடியல, சூடுன்னு தூக்கி போட்ட.
இப்ப சோழாயத்தை எடுத்து கொடுங்க. சோளத்தை கொடுத்த மாதிரி சோழாயத்தை எடுத்து கொடுங்க.
என்ன பார்க்க முடிவோட தான் இருக்கான். ஆனால் நான் நான் ஓடி போவா.
நீ பேச செய்யா, நீ நீ செய்யா, நீ கேட்க வாங்கி அவ கூட நீ பார்ட்னர்ஷிப் போட்டு தின்ன, நீ வேற வந்து கேட்க வந்துட்ட.
ஆ ஆ ஆ
இந்த பிரியாங்கிறவளை அடிக்க போற மாதிரி சிரிப்பு காட்டு. என்னடி சிரிக்கிற சும்மா?
ஆ
சாமி இதை கொடுக்க முடியாது, மலை ஏறிக்கும்.
ஆஹா கொடுத்தா நான் போயிடுறேன்.
குழம்பு ஒதுக்கி அள்ளி கையில் வைங்க.
கம்முன்னு இரு சாமி, நான் என்ன சொல்றேன் போதும். இப்ப பாத்தீங்கன்னா சாமி நின்றுச்சு இந்த அம்மாவுக்கு, சரிங்களா?
ஆண்டி என்ன ஆண்டி நடந்துச்சு? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பண்ணீங்க இப்போ?
இங்க நடந்தது உங்களுக்கு தெரியலையா?
ஒண்ணு கூட தெரியல.
எதுவுமே தெரியலையா?
பசிக்குதா சாமி?
இரு செய்யா,
ஒண்ணு கூட சாப்பிடல காலைல இருந்து.
காலையில இருந்து சாப்பிடலையா? கேக்கு வாயில நாலு கேக்க லபுக்கு லபுக்கு அமுக்குனீங்களா? அது என்ன?
நானா
ஆமா, ஏமா ஞாபகம் இல்லையா? நாகரிகமாலா?
ஆண்டி கொடுங்க ஆண்டி.
எங்க கொடுக்கட்டும்? இனி கண்ணத்தோட தான் கொடுக்கணும். போ அந்த பக்கம். கா பாத்தீங்களாம்மா, இப்படித்தான் இந்த வீடியோ எடுக்கும்போது ஏமா சிரிக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. எடுக்கிற குந்தானியே இந்த சிரி சிரிச்சா எதிர்ப்பில் இருக்கிறவங்க நாங்கள் எத்தனை நேரம் சிரிப்பு அடக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருக்கிறீங்க. என்ன சொல்லி அதை போய் சரியா, அது எதுக்கு பொறுக்கிட்டு போற செய்யமா, அப்புறம் எடுத்துக்கலாம் வா நீ.
என்னம்மா கொண்டு போய் கொடுக்க போகிறேன், எனக்கு வேணும்ல.
சரி, அதுலேயும் கேக்குலையும் பாதி இதுலேயும் பாதி.
சரிங்களா? நீங்கள் எல்லாருமே சொல்லியிருக்கிறீங்க நாகரிக மாலை பண்ணுறது தான் எங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மனக்கவலைகள் எங்களுக்கு எவ்வளவோ இருக்குது, அதை மறந்து நாங்கள் சிரிக்கிறோம். கண்டிப்பாக எங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப புண்ணியம்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஒரு மனிதர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சிரிக்க வைக்கிறது தான் பெரிய ஒரு புண்ணியம். அந்த பாக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு கிடைச்சிருக்குது. அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தொடர்ந்து எங்கள் வீடியோலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சக்தி பொண்ணு அவள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வரைஞ்சிருக்கிறா. அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மயிலாக இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், நிறைய சாமி படங்களை வந்து நம்ம காமிச்சோம்னா அதை வந்து நம்ம மனசுல எதை நினைச்சு நம்ம சொல்றோமோ அந்த படங்களை வரைகிற அளவுக்கு என் பேத்தி அவ சக்தி. வா சாமி கிட்ட வா, இங்க வா. அவ பேர் தான் சக்தி. அதிகம் பேசக்கூட மாட்டேங்கிறா, கூச்சப்பட்டுட்டு இப்பதான் புதுசா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறா. பாத்தீங்கன்னா நம்ம நேற்று வந்து இந்த மணவரை டெக்கரேஷன் பண்ற அந்த பசங்க வந்து கேட்டாங்க, அக்கா எங்களுக்கு வந்து ஒரு மயில் வரைஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு. அந்த மயில் அவ்வளோ அழகா வரைஞ்சு கொடுத்து அதை பார்த்து தான் அந்த டெக்கரேஷனே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நந்தியோட சிலையை வந்து வரைய சொல்லியிருந்தாங்க. அந்த நந்தியும் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா வரைஞ்சு கொடுத்துருக்கிறா. கடவுள் அப்படி ஒரு அனுகிரகம் சக்திக்கு கிடைச்சிருக்குது. அவ மென்மேலும் வளரணும், நிறைய இந்த மாதிரி கலைகள்ல பெரிய சாதனைகள் அவ படைக்கணும். அந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா அவ தான் வரைஞ்சிருக்கிறா. பாருங்க எவ்வளவு தத்ரூபமா வரைஞ்சிருக்கிறா. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இப்ப அந்த அம்மாவை வரைஞ்சதுனால நாகரிக மாலாவுக்கு ரெண்டு கேக்கு கிடைச்சிருக்குது. நீங்க வேண்டிக்கிங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கல்லு கண்ட பக்கமெல்லாம் கையெடுத்து கும்பிட்றோம். ஒரு சுவர்ல வந்து ஒரு சாமி படத்தை வரைஞ்சதுனால அந்த இடத்துல நம்ம கையெடுத்து கும்பிட்டு தான் வரோம். அதே மாதிரி இந்த மாரியம்மன் அவ்வளோ ஒரு அழகா இருக்குது. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து எங்க வீடியோ பாருங்க. இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நாகரிக மாலை எடுத்து பண்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த சாமி ஆடுற மாதிரியோ மற்ற விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரையும் குறை சொல்ற விதமா இல்லாம ஒரு சிரிப்புக்காக ஒரு காமெடி அப்ப பண்ணணும், நாலு பேரை நம்ம சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்க ஆதரவை எங்களுக்கு கொடுங்கம்மா. நன்றி, வணக்கம். ஏதாவது நீ சொல்லி சாமி, ஒரு பாட்டு மட்டும் பாடுமா.
பஜிலிலே நீராடி குங்குமத்தால் போட்டு வைத்தே பூவாட காரியம்மா மருளாடி வந்துடம்மா.
பாருங்க கிறுக்க.
பாடிட்டாங்கம்மா.
இருக்கா?
சரி, சமத்து தண்ணி நல்ல பிள்ளை தான்.
ஆ.
இந்தா தொடக்க.
நன்றி.